இயேசு கிறிஸ்துவின் விளையாடப் பெற்ற பரிசுத்தமிழ நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலையிலே சந்திப்பதில் மகிழ்ச்சியடைகிற இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் ஆமேன் ஆண்டவளத்திற்கு நன்மை பெற்றுக்கொண்டு மனிதன் கைவிட்டிருக்கலாம் ஆசீர்வாதமாய் நடைபெறுகிற நல்ல நாளாக மாறட்டும் மனுஷன் கைவிடுவாங்க கத்திர கைவிட மாட்டார் சங்கீத எண்பத்தி ஒன்று பத்துல வாயு விரிவாய் நான் நானது நிரப்புவேன் என்று கருத்தை சொன்னார் வாயு விரிவாய் திற அதை நிரப்புவேன் அதுக்கு அர்த்தம் துதிக்க வாயை வரிவாய்த்தேன் விசுவாச வார்த்தைகளை பேச வாயை வரிவாய்த்த நான் நிரப்பு கத்த சொன்னார் ஐயா ஜார்ஜ் முல்லர் விசுவாசிகளை தவிர்ப்பேன் பள்ளிக்கூடம் ஆரம்பித்தவர் அனாமசாலை ஆரம்பித்தவர் அவரை பொறுத்து நிறைய சொல்லலாம் லண்டன்ல அரசாங்கத்தில் அனாதிகளை தங்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு காலை மாலை உணவு கொடுப்பார் பிள்ளைகளை படிக்க வைப்பார் ஆனால் அவர் கேள்விப்பட்ட போது பகல் நேரங்களில் பள்ளிகூடத்துக்கு போகாமல் ஓடி விடுகிறார்கள் அப்போ அவன் யோசித்தார் ஒரு அநாதை சாலை ஆரம்பித்து அங்கேயே பள்ளிக்கூடம் ஆரம்பித்தால் தங்க வைத்து பள்ளிக்கூடம் நடத்தலாம் என்று திட்டமிட்டார் ஏற்கனவே சில கப்பல் முதலாளிகள் சில ஜமீன்கள் அவருக்கு உதவி செய்து வந்தார்கள் ஆனால் அவர் தன்னுடைய திட்டத்தை ஏழை பிள்ளைகளை தானே தத்தெடுத்து வளர்த்து படிக்க வைக்க போறேன்னு சொன்னபோது யார் முன்வரவில்லை ஏனென்றால் பழு அதிகமாகும் என்று எண்ணினார் சோர்ந்து போனார் இந்த திட்டத்துக்கு யாரும் முன்வரலையே ஜபித்த போது கத்தர் சொன்னார் சங்கீத எண்பத்தொன்று பத்த காட்டினார் வாய் விரிவாய் தர நான் அதை நடத்துவேன் ஜபிக்க ஆரம்பித்தார் உலகத்தை துதிக்க ஆரம்பித்தார் பேரே இந்த காரியத்தை பொருட்படுத்திக் கொள்ளும் முதலாவது ஒரு முப்பது பிள்ளைகளை எடுத்து அங்கே தங்க வைத்து படிக்க திட்டமிட்டார் ஒரே நாளில் சம்பவம் நடந்தது ஒரு சகோதரி சொன்னார்கள் நீங்க நடந்து போகிறேன் அந்த ஏழை பிள்ளைகளுக்கான திட்டத்தில் என்னை இணைத்துக் கொள்கிறேன் நான் வந்து முழு நேரமாய் சமைத்து தருகிறேன் அங்கே தங்குகிறேன் எனக்கு பணம் தேவையில்லை என்று சொன்னார்கள் ஆச்சரியம் ஒரு சகோதரி முகமது சொன்னார்கள் அந்த பிள்ளைகளுக்கு உள்ள துடிகளை எல்லாம் நானே வாங்கி தருகிறேன் இன்னொரு குடும்பம் சொன்னார்கள் அந்த பிள்ளைகளுக்கு நாங்க வந்து டியூஷன் எடுக்கிறோம் என்று சொல்லி செய்தார்கள் அற்பமாக ஆரம்பிக்கப்பட்டது பின்னால் ஆலம்பரத்தை அற்புதமாக வளர்ந்தது இன்றைக்கு வரைக்கும் ஜார்ஜ் குலாரை பார்த்து பேசுகிறோம் அவரை நினைவு கூறுகிறோம் தேடி பிள்ளையே தோற்றுறோம் விசுவாச வார்த்தைகளை பேச வாயை துதிக்க வாயை ஜெபிக்க வாயை தரங்க ஆனா மற்றவங்கள பத்தி பேச வாய முடியிருங்க குறைச்சொல்ல வாய முடியிருங்க அவிசுவாச வார்த்தை பேச வாய முடியிருங்க கர்த்தருக்காக வாய தராங்க அவர் நன்மையால் நிரப்புவார் ஜார்ஜ் உள்ள மட்டுமல்ல உங்களுக்கும் கர்த்தர் உங்களை அவர் ஆசீர்வதிப்பார் விசுவாசத்தை அப்ளை பண்ணுங்க அவர் உங்களுக்கு சப்ளை பண்ணுவார் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் நன்மையும் கிருமையும் உங்களை தொடரட்டும் காலை இதுவரைக்கும் திறக்கலையோ வாய வரவாய் தரங்க ஒரு குருடன் தாமீத்குமார் எனக்கு இறங்க வேண்டான் சத்தம் குரட அமைச்சிருந்தாங்க அவன் முன்னும் அதிகமாய் தாமீதர்குமார் எனக்கு இறங்க வேண்டிய சத்தம் இயேசு என்றார் அவன் தோற்றார் தோட்டார் விடைந்தான் பிச்சை எடுத்தவன் அல்லது அளவு கத்திரவனை மாற்றிவிட்டார் கத்திரைக்க போகிறார் இந்த நாட்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக கத்தரை சார்ந்து விடுங்கள் கத்தரைக்கு கூப்பிடுங்கள் கூப்பிடுகிற காக்கை கொடுக்கிறவர் காக்கை குஞ்சு வாயை திறக்குமானால் அந்த காக்கை குஞ்சுக்கு ஆகாரம் கொடுக்கிறவர் நூத்தி மூணாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம் கடலில் நீர் விளையாடும்படி உண்டாக்கிற திமிங்கிறங்களும் உண்டு ஏற்ற வேலையிலே நீர் ஆகாரம் அவைகளும் நோக்கி காத்திருக்கும் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும் வாயை திறக்க நன்மையால் திருப்தி அடையும் திமிங்கலத்தை பொறுத்து கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கிறேன் மீன் பிடித்த அனைவ இப்போ போது கலக்கம் எனக்கு தெரியும் அவங்க சொல்லியிருக்காங்க திமிங்கலம் பசிக்கு கஷ்டப்படாது காரணம் அது பெருசு அது அது வெளியே வர்ற கழிவை சாப்பிட்றதுக்குனே நல்ல லட்சக்கணக்கான மீன்கள் இன்னால போகும் பசி வந்தால் ஒரு கிழக்கு கிறங்கி வாழை சூட்டி வாயை திறந்தா நமக்கு அப்படி முடியும் லட்சக்கணக்கான மீன் உள்ளே போயிடும் ஆனால் பைபிள் சொல்கிறது கர்த்தர் சொல்கிறார் திமிங்கலத்தை நான் விளையாட உண்டாக்கியிருக்கிறேன் ஏற்ற வழ ஆகில் உண்மை நோக்கி காத்திருக்கிறது ஆகாயத்து பறவைகள் நோக்கி காத்திருக்கிறதை காத்திருங்கள் கத்தவங்களை ஆசீர்ப்பார் நாள் உங்களுக்கு இருக்கும் நாளை உங்களை சந்திக்கிறேன் ஆண்டு கிருமி பிள்ளை தாங்குவதாக ஜபிக்கிறமா பரலோக தகப்பனே பிரசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜபிக்கணும் நன்மை கிருமி பிள்ளைகளை தொடர்பு வாய் விரிவாய் திறக்க துதிக்க ஆராதிக்க விசுவாச வார்த்தைகளை பேச உண்மைப்பட்டு சாட்சி சொல்ல வாயை திறக்கிற நாட்களாய் மாறட்டும்